அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதையாக தம்மை பாவித்துக் கொண்ட பெரியாழ்வார் கண்ணபிரானுடைய சேஷ்டிதங்கள் எல்லாவற்றையும் அனுபவித்து வருகின்ற கிரமத்திலே கண்ணபிரானை முளைப்பால் உண்ண வரவேணும் என்று யசோதை அழைக்கின்ற அந்த வார்த்தைகளை சொல்லி ஒரு 10 பாசுரங்கள் அருளி செய்கிறார். அதுதான் பெரியாழ்வார் திருமொழியினுடைய இரண்டாம் பத்தினுடைய இரண்டாம் திருமொழியாக அமைந்திருக்கிறது. அந்த இரண்டாம் திருமொழியிலே நான்காவது பாசுரத்திலே கண்ணபிரான் சகடாசுரனை அழித்த நிகழ்ச்சி அதையும் சொல்லி, அப்படி உதைத்த பொழுது அவனுடைய திருவடிகளுக்கு என்ன நோவு ஏற்பட்டிருக்குமோ என்று யசோதை வருந்தி சொல்லுவதாக ஒரு பாசுரம் அருளி செய்கிறார்.
அஞ்சந்தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு கலக்கழியா பஞ்சியன்ன மெல்லடியால் பாய்ந்த போது நொந்திடுமென்னே.
அஞ்சினேன் காணமரர்கோவே ஆயர் கோட்டத் தளவண்ணாலோ கஞ்சனையொன் வஞ்சனையார் வளைப்படுத்தாய் முலையுணாயே.
இந்த பாசுரத்திலே அந்த சகடாசுர பஞ்சனத்தை கண்ணபிரான் செய்தது அவனுடைய மென்மையான திருவடிகளுக்கு எவ்வளவு ஒரு வலியை நோவை உண்டாக்கி இருக்கும் என்று யசோதை அஞ்சுவதாக அந்த சொற்கள் தெரிவிக்கின்றன. கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு. அந்த வண்டி என்பது சாதாரணமான வண்டி அல்ல. கஞ்சன் தன்னால், கஞ்சனால் கம்சன், அந்த கம்சனாலே புணர்க்கப்பட்ட ஏவப்பட்ட ஒரு அசுரன், அவன் வந்து இந்த வண்டியிலே ஆவேசித்திருந்தான். அந்த வண்டியினுடைய அடியிலே தான் கண்ணன் அது அவனை தூளியிலே கட்டி வைத்திருந்தார்கள். ஈடும் வலியுமுடைய இந்நம்பி பிறந்த எழுதுங்களில் ஏடலர் கண்ணியினானை வளர்த்தி யமுன நீராடப் போனேன் என்று யசோதை சொல்லுவதாக திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம் அமைந்திருக்கிறது. அப்பொழுது சேடன் திருமரு மார்பன் என்ன செய்தான்? தன்னுடைய திருவடியால் மலைபோல் ஓடும் சகடத்தை சாடினான் என்று அவர் அருளி செய்கிறார். அது யசோதா பாவனையிலே யசோதை சொல்லுகிறாள். இந்த பாசுரம் என்ன சொல்லுகிறாள்? அப்படி கஞ்சனாலே கம்சனாலே புணர்க்கப்பட்ட அந்த கள்ளச்சகடம், அந்த கள்ளச்சகடத்தை என்ன செய்தான் கண்ணன் என்னால் கலக்கழிய காலோச்சினான் என்று ஆண்டாள் மிகவும் சுலபமாக சொல்லிவிட்டாள். ஆனால் இங்கே யசோதை என்ன சொல்லுகிறாளாம்? கள்ளச்சகடு கலக்கழிய, அப்படி கலக்க அழியும்படியாக நீ எந்த அவயவத்தாலே அந்த காரியத்தை செய்தாய் என்னால் பஞ்சியன் நமெல்லடியால் பாய்ந்த போது, பஞ்சு போலே மென்மையாயிருக்கக்கூடிய அந்த கண்ணனுடைய திருவடிகள் என்பவை மிகவும் மெத்தன்னு பஞ்சு போல இருக்குமா. அப்படிப்பட்ட பஞ்சியன் நமெல்லடியால் பாய்ந்த போது, அப்படி நீ பாய்ந்தாயே, காலாலே அந்த சகடத்தை உதைத்தாயே, அப்படி உதைத்த போது நொந்திடுமென்று அஞ்சினேன் கான். ஐயோ, உன்னுடைய காலுக்கு நோவு ஏற்பட்டிருக்குமே, உன்னுடைய காலுக்கு துன்பம் ஏற்பட்டிருக்குமே என்று நான் அஞ்சினேன் என்று கண்ணனை பார்த்து சொல்லுகிறாளாம் யசோதை. அஞ்சினேன் கான் அமரர் கோவே. அமரர் கோன்னா அமரர்களுக்கெல்லாம் தலைவன் இவன்தான் என்றால் அப்படிப்பட்டவன் என்றோ இந்த காரியத்தை செய்கிறான் என்று அமரர் கோவே என்பதனாலே அந்த மேன்மை சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே திருவாய்ப்பாடியிலே கண்ணனாக வந்து அவதரிக்கிறான் என்றால் அவனுடைய அந்த ஒரு எளிமை சொல்லப்படுகிறது. ஆனால் இப்படி கண்ணபிரான் சகடத்தை உதைத்த பொழுது அவனுக்கு என்ன ஆகி இருக்குமோ என்று யசோதை மட்டும்தானா பயப்பட்டாள்? திருவாய்ப்பாடியில் இருந்த அத்தனை இடையர்களும் என்றோ பயப்பட்டார்கள், ஐயோ கண்ணனுக்கு என்ன ஆகி இருக்குமோ என்று சொன்னால் அதற்கு மேலேயும் சொல்லுகிறாள் யசோதை, ஆயர் கூட்டத்து அளவு அன்றாலோ. அப்பா, ஆயர்கள் அத்தனை பேருக்கும் ஏற்பட்ட ஒரு அச்சம் என் ஒருத்திக்கே ஏற்பட்டது. என்னுடைய அச்சம் அவர்களுடைய அச்சத்தின் அளவல்ல, அதை காட்டிலும் அதிகம் என்று தெரிவிக்கிறாளாம். இடையர்களுக்கெல்லாம் அங்கே திருவாய்ப்பாடியிலே இருந்தவர்களுக்கெல்லாம் கண்ணனுக்கு என்ன ஆகியிருக்குமோ என்ற நினைவு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் உன்னை வயிற்றிலே பெற்றவளான எனக்கன்றோ அந்த அச்சத்தினுடைய இது இன்னும் அதிகமாக இருக்கிறது என்பதை அவள் சொல்றா. ஆயர் கூட்டத்து அளவு அன்று ஆலோ என்னால் என்ன, அது துக்கத்தினுடைய மிகுதியை அந்த ஆலோ என்கிற சொல்லாலே யசோதை காட்டுகிறாளாம். அப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் செய்தவன் கண்ணன். அதைத்தான் மேலே என்ன சொல்றா, இதற்கு மேலே விட்டு வைத்தானா, சகடத்தை அழித்ததோடு விட்டானா கண்ணன்? மேலே என்ன செய்தான் என்றால், கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய் முலையுணாயே. கஞ்சனை உன் வஞ்சனையால், உண்மையாக பார்த்தால் கஞ்சன் தான் வஞ்சனை செய்தான். எப்படியாவது மாயமாக அரக்கர்களை, அதாவது அசுரர்களை அனுப்பி கண்ணனை மாயமாகவே மாய்த்து விட வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அவனை காட்டிலும் மாயக்காரன் அல்லவா இவன் கண்ணன். ஆகினாலே இவன் கம்சனை தன்னுடைய வஞ்சனையாலே கம்சனை மாய்த்து விட்டான். அவனும் வஞ்சனை செய்தான், இவனும் வஞ்சனை செய்தான். அதுதான் பகவானிடத்துல நாமும் வஞ்சனை செய்தால் அவனும் வஞ்சனை செய்வான், நாம் பக்தியோடு இருந்தால் அவனும் நம்மிடத்திலே அன்போடு இருப்பான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிவிக்கிறார் இங்கே. கஞ்சனையுன் வஞ்சலையால் வலைப்படுத்தாய் என்னால் உன்னுடைய வலையிலே அகப்படுத்திக் கொண்டாய் என்று பொருள் கொள்ள வேண்டும். அப்படி வலைப்படுத்தாய் முலையுணாயே என்று இந்த பாசுரத்திலே முலை உண்ண வேண்டும் என்று கண்ணனை அழைத்தார் பெரியாழ்வார். அடுத்ததாக ஐந்தாவது பாசுரம். அதுல என்ன தெரிவிக்கிறார் என்னால், ஐயோ கம்சனை நினைத்தவாறே யசோதைக்கு பயம் ஏற்பட்டு விடுகிறதாம். ஐயோ, கம்சனை மாய்த்து விட்டான் என்று சொன்னாள். ஆனாலும் கூட அந்த கம்சனை நினைத்தவாறே அவனுடைய செயல்களை நினைத்தால் என்ன ஆகிவிடுமோ என்று அச்சமாக இருக்கிறது என்று மேலே மிகவும் பரிவு கொண்டு சொல்லுகின்ற பாசுரம் தான் ஐந்தாவது பாசுரம்.
தீயகுந்திக் கஞ்சனுன்மேல் சிரமுடையன் சோர்வு பார்த்து மாயந்தன்னால் வலைப்படுக்கில் வாழகில்லேன் வாசுதேவா.
ஆயர் வாய்ச்சொல் கருமங்கண்டாய் சாத்திச் சொன்னேன் போக வேண்டா ஆயர் வாரி கனி விளக்கே அமர்ந்து வந்தன் முலையுணாயே.
இந்த கம்சன் இருக்கிறானே, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தீய புந்தி கஞ்சன், தீய புத்தியை உடையவன். எப்பொழுது உனக்கு தீங்கு விளைக்கலாம் என்று அதையே எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருப்பவன் ஆகையினாலே அந்த கம்சன் தீய புந்தி, அதற்கு மேலே சினமுடையன், கோபம் வேறு உன்னிடத்திலே அதிகமாக இருக்கிறது. ஏன்? உன்னாலேதான் அவனுக்கு மரணம் சம்பவிக்க போகிறது என்று சொல்லியிருக்கிறபடியினாலே உன்னிடத்திலே மிகுந்த கோபத்துடன் இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த கம்சன் உன்மேல் சினமுடையவன் ஆகையினாலே சோர்வு பார்த்து நீ எப்பொழுது சோர்ந்திருக்கிறாய் என்று பார்ப்பான். ஏதோ அசுரர்களையெல்லாம் அனுப்பி கொண்டே இருக்கிறான். கண்ணனும் அந்த அசுரர்களை எல்லாம் வதம் செய்து கொண்டே இருக்கிறான். ஒரு பூதனை, ஒரு சகடம், ஒரு பகாசுரன் என்று வத்சாசுரன், கபித்தாசுரன் என்று எல்லா அசுரர்களையும் அழித்துக் கொண்டுதான் வருகிறான். ஆனால் இவனுக்கும் கூட ஒரு காலத்திலே சோர்வு ஏற்படுமோ இல்லையோ? யாருக்கு? கண்ணனுக்கும் கூட. அது எப்பொழுது என்று பார்த்து கொண்டே இருக்கிறானாம் கண்ணன். அவன் என்ன பண்ணுகிறான்? சோர்வு பார்த்து மாயந்தன்னால் உன்னை அவன் வலைப்படுக்கில், தன்னுடைய மாய சக்தியினாலே, அசுரர்களுக்கே உரிய மாய சக்தியினாலே உன்னை அவன் ஏதாவது செய்து விட்டானானால் வாழகில்லேன் வாசுதேவா, அடுத்த நிமிடம் என்னாலே வாழவே முடியாது, அடுத்த நிமிடமே நான் என்னுடைய உயிரை விட்டு விடுவேன். யசோதை சொல்லுகிறாள், இப்படி கம்சன் தன்னுடைய மாயத்தினாலே உனக்கு ஏதாவது செய்து விட்டானானால் நான் அடுத்த நிமிஷம் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அதனாலே நீ என்ன பண்ண வேண்டும்? நான் சொல்லுவதை கேள். எப்பொழுதும் பிள்ளைகள் என்ன சொல்ல வேண்டும்? தாயார் சொல்வதை கேட்க வேண்டுமாம். சொல்றா, தாயர் வாய்ச்சொல் கருமம் கண்டாய். தாய் என்ன சொல்லுகிறாளோ அதை கேட்பது பிள்ளைக்கு கடன் அல்லவா? நான் உன்னுடைய நன்மைக்காகத்தானே சொல்லுகிறேன். உனக்கு நன்மை இல்லாதவற்றை நான் சொன்னால் நீ கேட்காமல் போனாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உன்னுடைய நன்மைக்காக சொல்லுகிறேன். தாயர் வாய், அந்த வாயிலே இருந்து புறப்படுகிற சொல் அது கருமம் கண்டாய், செய்ய வேண்டிய செயல். என்ன செய்ய வேண்டும் என்றால், சாற்றி சொன்னேன் போக வேண்டாம். நான் சாற்றி, அதாவது அடிக்கடி திருப்பி திருப்பி சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், நீ போக வேண்டான்னா நீ முச்சந்தியிலே தெருவிலே பலர் கண்படும்படியாக அப்படி நடந்து செல்ல வேண்டாம். ஏன் செல்லக்கூடாதுன்னா ஆயர்பாடிக்கு அணி விளக்கே, திருவாய்ப்பாடிக்கே ஒரு விளக்கு போன்றவன் அல்லவா நீ. அப்படிப்பட்ட உனக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் திருவாய்ப்பாடியே இருளடைந்து போய்விடுமே. ஆகினாலே நீ என்ன செய்ய வேண்டும்? அப்படியெல்லாம் தெருவிலே தெரியாதே, அமர்ந்து உவந்து என் முலை உணாய் என்று நீ மகிழ்ச்சியோடு நீ பால் முளைப்பால் உண்ண வேணும், நீ வருவாயாக என்று இந்த ஐந்தாவது பாசுரத்திலே அழைத்தார். அதற்கு மேலே ஆறாவது பாசுரத்திலே அழகான ஒரு விஷயம் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது கண்ணபிரானிடத்திலே எத்தனை பேர் விருப்பத்தோடு இருக்கிறார்கள், ஆனால் அந்த கண்ணபிரான் அவனை பார்க்கிறவர்களெல்லாம் என்ன சொல்றாளாம், அடடா இவளை பெத்தவள் என்ன பாக்கியம் செய்தாள், என்ன பாக்கியம் செய்தாள்னு யசோதைக்கு அவ்வளவு பெருமையை கொடுத்திருக்கிறார்களாம். அப்படிப்பட்ட நீ வந்து முளையுண்ண வேணும் என்று இந்த ஆறாவது பாசுரத்திலே அழைக்கிறாள்.
நின்னனைய நுண்ணிடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு இன்னிசைக்கும் வில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய் உன்னைக் கண்டார்.
என்ன நோன்பு நோத்தாள் குலோ இவனைப் பெற்றவையினுடையாள் என்னும் வார்த்தையை வித்தா இருடே கேதாமுலையுணாயே.
மின்னனைய நுண்ணடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு என்றார். மின்னனைய நுண்ணடையார் என்னால் மின்னலை போன்ற நுண்ணிய மெல்லிய இடைய உடைய பெண்கள், அவர்களுடைய குழலிலே நுழைந்த வண்டு அது இன்னிசைக்கும் வில்லிபுத்தூர், இனிய இசையை ஒலிக்கிறதாம். அப்படிப்பட்ட பெண்களெல்லாம் நிரம்பி இருக்கும்படியான ஸ்ரீவில்லிபுத்தூரிலே எழுந்தருளி இருப்பவனே என்று தெரிவிக்கின்றார். இது குறிப்பாலே ஆண்டாளை காட்டுகிறது என்று காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் சுவாமி மிக அற்புதமாக அர்த்தத்தை காட்டி இருக்கிறார். என்னன்னா மின்னனைய நுண்ணுடையார் என்னால் அது ஆண்டாளுக்கே பொருந்தக்கூடிய சொல்லது. அதற்கு மேலே விரி குழல் மேல் என்னால் அவளுடைய குழலிலே இருக்கக்கூடிய மலரைத்தானே எம்பெருமான் ஆசைப்பட்டான். ஆகையினாலே அந்த எம்பெருமான் யாரு என்ன ஸ்ரீவில்லிபுத்தூரிலே எழுந்தருளி இருக்கிறார் வடபத்திர சாயி. அவன் எதை ஆசைப்பட்டான் என்றால் அந்த வடபத்திர சாயி யாருன்னா அவன் தூவியம் புள்ளுடை தெய்வ வண்டு என்று எம்பெருமானையே வண்டாகவும் சொல்லி இருக்கிறார்கள். ஆயினாலே அப்படிப்பட்ட இன்னிசைக்கும் மின்னனைய நுண்ணடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு இன்னிசைக்கும் வில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய் என்று அந்த எம்பெருமானை அப்படி இனிதாக அமர்ந்தவனே என்று சொல்லுகிறார். அப்படி அமர்ந்தவன் என்ன செய்தான்? யார் என்னால் அவன்தான் கண்ணபிரான். அவனுக்கு என்ன பெருமை என்னால் என்ன நோன்பு நோத்தாள் கொலோ, இவனை பெத்த வயிறுடையாள் என்னும் வார்த்தையை இது வித்தனை பெத்தவள் என்ன பாக்கியசாலி, என்ன பாக்கியசாலி என்று கொண்டாடும்படியாக அப்படியென்றோ நீ எனக்கு புத்திரனாக பிறந்திருக்கிறாய். ஆகையினாலே அப்படிப்பட்ட இருடீகேசனே நீ முலையுண்ண வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே அழைக்கிறாள். இந்த பாசுரத்திலே இன்னும் அருமையாக விளக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு.